கடந்த ஆண்டை விட ரூபாய் 1891 கோடி கூடுதல் வருவாய், பதிவுத்துறை அலுவலர்களை பாராட்டி தள்ளிய அமைச்சர். தமிழ்நாடு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையில் பதிவுத்துறை அலுவலர்களுடைய பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அது மட்டுமின்றி வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையில் இன்று சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அலுவலக கூட்டரங்கில் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான அனைத்து துறை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் நிர்வாகம் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், தனித்துணை ஆட்சியர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் ஆகியோருடைய பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பதிவுத்துறையில் கடந்த 2023இலிருந்து 2024ஆம் நிதி ஆண்டின் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை வருவாய் 12,634 கோடியும், நிகழும் 2024இலிருந்து 2025 நிதியாண்டின் டிசம்பர் 11ஆம் தேதி வரை 14,525 கோடி வருவாயும் ஈட்டப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டின் வருவாயுடன் ஒப்பிடுகையில் இந்த நிதியாண்டில் நேற்று வரையில் 1891 கோடி ரூபாய் கூடுதலாக ஈட்டப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அரசுக்கு அதிக வருவாய் ஈட்டியிருந்த பதிவுத்துறை அலுவலர்களுக்கு பாராட்டு தெரிவித்து இந்த நிதியாண்டின் மீதமுள்ள மாதங்களிலும் வருவாய் இலக்கினை எய்திட பணிகளை தொய்வின்றி மேற்கொள்ள அறிவுறுத்தினார்கள். மேலும் பெரும்பாலான சார்பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்த ஆவணங்களை அதே நாளிலேயே திருப்ப ஒப்படைத்தல் சதவீதம் கூட்டியிருப்பதை சுட்டிக்காட்டி பாராட்டும் தெரிவித்து அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் மேற்கண்ட பணியினை சிறப்பாக செய்வதை மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்கள் உறுதி செய்யுமாறும் அறிவுறுத்தினார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.